உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் வழங்கும் நேற்றைய ஜோதிடம். ஒருவன் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நான்காம் அதிபதியும் செவ்வாயும் இந்த மூவரும் கூடி கேந்திரத்தில், திரிகோணத்தில், தனலாபத்தில் அமர்ந்து தன லாபத்தில் அமர்ந்து இதில் இருவர் ஆட்சி, இருவரில் இந்த மூவரில் ஒருவர் ஆட்சியாகவோ ஒருவர் உச்சமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு செல்ல பிராணிகளை மிகவும் பிடிக்கும். குறிப்பாக நாய் பிரியர் என்றே சொல்லலாம். அவர்கள் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து நாய்களை வளர்ப்பதும் பாதுகாப்பதும் பராமரிப்பதும் நேசம் காட்டுவதும் தொடரும். லட்சத்தை கூட செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். அதற்கு காரணம் அவர் கிரக அமைப்பே காரணம். லக்னாதிபதி நான்காதிபதி செவ்வாய் சம்பந்தப்பட்டு விட்டால் அவர்கள் செல்லப்பிராணியின் சிநேகிதர்கள் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.